srivilliputhurல ஊரோரம் புளியமரம் சினிமா பாட்டுக்கு வீட்டுக்குள்ளே வச்சு ஆபாச குத்தாட்டம் போட்டாங்க அந்த ஊர் பெரிய mariammankovil பூசாரிங்க. அந்த வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலாகி அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி புகாரின் பேரில் srivilliputhur டவுன் போலீஸ் ஸ்டேஷனும் வழக்கு பதிவு பண்ணிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் குத்தாட்டம் போட்டவங்க குத்துதே குடையுதேன்னு, அது ஏழு வருஷத்துக்கு முன்னால் எடுத்த பழைய வீடியோன்னு தொழில் போட்டியில் எங்களை மாட்டி விட்டுட்டாங்கன்னு மூக்க சிந்தி வீடியோ பேட்டி கொடுத்துருக்காங்க. இதில் பொதுஜனம் தெரிஞ்சிக்க வேண்டிய உண்மை என்னென்னா, தப்பு எப்போ பண்ணாலும் எத்தனை வருஷத்துக்கு முன்னால் பண்ணினாலும் அது வெளியே வர்ற காலத்துக்காக காத்திருக்கும். வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வெளியே வந்து தப்பு பண்ணவங்களை காட்டி கொடுத்துரும். அதுக்கு உதாரணம் தான் இந்த பூசாரிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
கடந்த இரண்டு நாட்களாக சமூக வலைதளம் மற்றும் ஊடகங்களில் எங்களை குறித்து அவதூறான வீடியோ ஒன்று தொடர்ந்து பரவி வருகிறது. அந்த வீடியோவுக்கு வீடியோவானது எங்கள் நாங்கள் எங்களது நண்பன் கோமதி விநாயகம் அவரது வீட்டில் வீட்டின் முன்பு டிவியில் நாங்கள் பார்த்து நடனமாடும் வீடியோவை நாங்கள் மது அருந்திவிட்டு ஆடுவதாக புகாரானது வந்திருக்கிறது. அதே போல் நாங்கள் எங்களுக்கு சம்பந்தமில்லாமல் ஒரு வீடியோ, அது எங்களுக்கு தொடர்பே இல்லை. அந்த வீடியோவுக்கு எதுக்கு எங்களுக்கு என்ன தெரியவே செய்யாது. அந்த வீடியோவை ஏழு வருடங்களுக்கு முன் எடுத்த வீடியோவுடன் இணைத்து கோவிலில் வைத்து நாங்கள் நடனமாடியதாகவும் மது அருந்தியதாகவும் ஒரு பொய் புகாரானது இப்பொழுது சமூக வலைத்தளம் தொடர்ந்து பரவி வருகிறது. அந்த பொய் புகாரானது முன்னாள் பூசாரியான ஹரிஹரன் என்பவர், ஏன்னா ஹரிஹரன் மற்றும் அவரது மகன், இந்த வீடியோவை வெளியிட்டது அவரது மகன் சபரிநாதன். ஏன்னா அந்த கோவிலில் இப்போ கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கு. அந்த கும்பாபிஷேகத்திற்கு நாங்கள் வந்து எந்த இதுவும் செய்யக்கூடாது, எங்களோட முழு எங்களை தாழ்ப்புணர்ச்சி எங்களை இதுவும் பண்ணக்கூடாது மோட்டிவேஷன் மூலமாக இந்த வீடியோவை தொடர்ந்து சமூக வலைதள ஊடகங்களில் பரவி வருகிறது. நாங்கள் இதனை தொடர்ந்து இங்கு கன்னியாகுமரி மாவட்ட எஸ்பி மற்றும் விருதுநகர் மாவட்ட எஸ்பிக்கு ஒரு புகார் மனுவானது நாங்கள் கொடுத்திரு கொடுத்திருக்கிறோம். அந்த மனுவின் மூலம் எங்களுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து ஒரு நல்ல விடை கிடைக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் இப்பொழுது குடும்பங்கள் மற்றும் எங்களது வாழ்க்கையை இழந்து என்ன செய்வது என்றே தெரியாமல் நாங்கள் இருக்கிறோம். அதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.